sundavathal போட்டு வத்த குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு வந்து வெங்காயம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன், வதக்கி அரைக்கிறதுக்கு கொஞ்சம், தேங்காய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு, கொஞ்சமாக பூண்டு, பூண்டு குழம்பு அளவுக்கு வேணால் கொஞ்சம் குறைச்சி, அப்புறம் சுண்ட வத்தல், தக்காளி, கொத்தமல்லி தழை இவ்வளவும் இருக்குது. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு இந்த சின்ன வெங்காயத்தை ஒரு நாலஞ்சு வெங்காயம் மட்டும், ரொம்ப வேண்டாம், அதை நான் ரெண்டு ரெண்டாக கீறி போட்டிருக்கேன், போட்டு வதக்கிக்கோங்க. ஓரளவு வதங்கின உடனே இந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காயும் லேசாக வதக்கிட்டு இதில் மல்லித்தூள் தேவையான அளவு சேர்த்துக்க போகிறேன். நான் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் போட்டு கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன். அதனால் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு அதை வதக்கி எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். காரம் வேணுங்கிறவங்க மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா போட்டதுனால அதை நான் போடலை, மிளகாத்தூளை விட்டுட்டு இதை மட்டும் வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்து இன்னொரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சுண்ட வத்தலை இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு வேளை ரொம்ப உப்பு கரிக்கிற சுண்ட வத்தலாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணியில் கழுவி நியூஸ் பேப்பர் மேலே போட்டு வச்சிங்கன்னா லேசாக காஞ்சிரும், அதுக்கப்புறம் வறுத்துக்கலாம். ரொம்ப உப்பும் தேவையில்லை, அதனால் அளவாக உப்பு இருக்கிற வத்தல் க கிடச்சிதுன்னா பரவாயில்ல, கூட உப்பாக இருந்ததுன்னா கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ அந்த எண்ணெயோடய கொஞ்சம் கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கடுகு பொரிஞ்ச கடுகு போடுறோம். கடுகு பொரிஞ்ச உடனே வெந்தயம் போட்டுக்கிட்டு, வெந்தயம் செவந்த உடனே இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையை சேர்த்துக்கிறீங்க. எல்லாத்துக்கும் பொரியிறதுக்கும் இந்த செவக்கிறதுக்கும் நேரம் கொடுத்து செஞ்சிங்கன்னா அந்த வாசனை டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதில் வெங்காயம், பச்சை மிளகாய், இந்த பூண்டையும் சேர்த்து நம்ம வதக்கிக்க போகிறோம். கொஞ்சமாக தான் பூண்டு சேர்த்துருக்குறோம். இப்போ பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு அது வந்து வதங்கி வந்ததுக்கப்புறமா இந்த தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். நம்ம எப்பயும் பெரும்பாலும் குழம்புகள் வைக்கும்போது இதை தான் செய்வோம். இதில் இந்த நம்ம அடிஷ்னலாக தேங்காய் எப்படி சேர்க்குறோம் அதெல்லாம் வந்து இந்த டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. இது நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்த உடனே அந்த தேங்காயும் வெங்காயமும் வதக்குனதை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து அதை இதில் ஊற்றிக்கோங்க. இதை ஊற்றுனதுக்கப்புறமா தேவையான அளவு புளியையும் ஊற்றிக்கலாம். புளி ஊற்றி கொதித்ததுக்கப்புறம் இந்த சுண்ட வத்தல் போட்டு அது நல்லா வெந்த உடனே கொஞ்சம் மல்லித்தழையை போட்டு இறக்கிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக தேங்காய் வதக்கி அரைச்சி விட்டு வைக்கும்போது அந்த வத்த குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். தேங்காய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா தேங்காய் இல்லாமலும் செஞ்சு பார்க்கலாம். அதை விட இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மல்லித்தழையை போட்டு இறக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.